Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சூரியன் புதன் தனித்து சேர்ந்திருந்தா வேற யாருமே கூட இல்லை, அது எந்த லக்னமாக இருந்தாலும், அவங்க என்ன நட்சத்திரமா இருந்தாலும், அவங்களுக்கு என்ன தசாபுத்தி போயிட்டு இருந்தாலும், எந்த கட்டத்தில் இருந்தாலும், அது இந்த கட்டம் அந்த கட்டம்ன்ற கணக்கெல்லாம் இல்லை, எந்த கட்டத்தில் சேர்ந்திருந்தாலும் இந்த ரெண்டு பேர் மட்டும் தனித்து சேர்ந்திருக்கிறது, இவங்க ரெண்டு பேரும் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஜாதகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில சரியா அந்யூன்யங்கள் இல்லை, இல்லறங்கள் இல்லைன்னு சொல்லிடலாம்.
ம். ஓ, இல்லற வாழ்க்கையே பிரச்சனையா இருக்கும்
இல்லை, பிரச்சனையா இருக்கு. அவங்களோட அண்ணன் தம்பிகளை யாருன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கும் அண்ணன் தம்பி இவர் சூரியன் புதன் இது இருக்கு இல்லைங்களா, இந்த காம்பினேஷன் இருக்கிறவருடைய அண்ணன் தம்பிகளுக்கும் இவருக்கும் நாலஞ்சு வயசு கேப் இருக்கும்.
காம்பினேஷன்ல.
ஓகேங்களா? அப்போ பதிமூணு வயசு பிள்ளைக்கு ரெண்டு வயசு தங்கச்சி, பதினோரு வயசு கேப். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளைக்கு ரெண்டு பிள்ளைகளுக்கும் சூரியன் புதன் இருக்கும், இவங்க அப்பா அம்மாவுக்கும் சூரியன் புதன் இருக்கும். முக்கூட்டு கிரகம்னு சொல்றாங்க. இதுல வந்து புதனோட்டம் சுக்கிரனோட்டம்னு சொல்லி முன்னால போறது பின்னால வருது, சில ராசிகளில் புதன் முன்னால போகும், சில ராசிகளில் புதன் பின்னால வரும்னு சொல்லி இது ஒரு பெரிய லாஜிக் கால்குலேஷன்.
Aanmiga Ula நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம நிகழ்ச்சியில நம்மளோட வீடியோஸ்ல பாத்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில இன்னைக்கு நம்ம ராஜநாடிகா பார்த்திபன் சார் நிறைய விஷயங்கள் நமக்காக வந்து ஷேர் பண்ணிக்க போறாரு. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, நேயர்களுக்கும் வணக்கம்.
சார், இந்த சூரியன் புதன் அப்படின்னா என்ன? நீங்களுமே பாத்தீங்கன்னா நிறைய பதிவுல வந்து சொல்லியிருப்பீங்க. பொதுவா இந்த சூரியன் புதன் வந்து ஒன்னா இருந்தா வந்துட்டு இந்த குடும்ப விஷயங்கள், இந்த உறவுகள் வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்ல முடியுமா?
Okay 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 clear. இப்போ சூரியன் புதன் இந்த ரெண்டும் தனித்து சேர்ந்திருந்தா, நான் அடிக்கடி நிறைய வீடியோக்களில் சொல்றேன், நிறைய இடங்களில் நம்ம சேனல்லையும் சொல்லிக்கிறேன். சூரியன் புதன் தனித்து சேர்ந்திருந்தா வேற யாருமே கூட இல்லை, அது எந்த லக்னமாக இருந்தாலும், அவங்க என்ன நட்சத்திரமா இருந்தாலும், அவங்களுக்கு என்ன தசாபுத்தி போயிட்டு இருந்தாலும், எந்த கட்டத்தில் இருந்தாலும், அது இந்த கட்டம் அந்த கட்டம்ன்ற கணக்கெல்லாம் இல்லை, எந்த கட்டத்தில் சேர்ந்திருந்தாலும் இந்த ரெண்டு பேர் மட்டும் தனித்து சேர்ந்திருக்கிறது.
ம்.
கூட சுக்கிரனோ குருவோ செவ்வாயோ யாருமே இல்லை, இவங்க ரெண்டு பேரும் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஜாதகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில சரியா அந்யூன்யங்கள் இல்லை, இல்லறங்கள் இல்லைன்னு சொல்லிடலாம்.
ஓ, இல்லற வாழ்க்கையே பிரச்சனையா இருக்கும்
இல்லை, பிரச்சனையா இருக்கு. அவங்களோட அண்ணன் தம்பிகளை யாருன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கும் அண்ணன் தம்பி இவர் சூரியன் புதன் இது இருக்கு இல்லைங்களா, இந்த காம்பினேஷன் இருக்கிறவருடைய அண்ணன் தம்பிகளுக்கும் இவருக்கும் நாலஞ்சு வயசு கேப் இருக்கும்.
காம்பினேஷன்ல. ஓ, ஃபர்ஸ்ட் என்ன சொல்ல வரீங்கன்னா இந்த காம்போல இருக்கவங்களுக்கு இல்லற வாழ்க்கை பிரச்சனையா இருக்கும், பிரச்சனையா இருந்திருக்கும்.
பிரச்சனை. இவங்க அம்மா அப்பாவுக்கும் பிரச்சனையா தான் இருக்கும்.
பிளஸ் இவங்களுக்கு கூட சிப்ளிங்ஸ்க்கெல்லாம் வந்து அஞ்சு வருஷம் கேப் இருக்கும்.
அஞ்சு வயசு கேப் இருக்கும். இவருக்குமே வந்து குழந்தை பிறக்கிறதுல பிரச்சனையா இருக்கும். ஆனால் ஒரு குழந்தை தான் பிறக்கும். அப்படி இவருக்கு பேர் அடுத்த குழந்தை பிறந்துச்சுன்னா நாலு வயசு கேப்ல பிறக்கும்.
ஓ.
இப்போ ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா பதிமூணு வயசுல ஒரு பொண்ணு இருக்கும். அந்த பொண்ணு ஒரு பாப்பாவை கையில் வச்சுக்கிட்டு இருக்கும்.
ம்.
யார் பாப்பா? சின்ன பக்கத்து வீட்டு பிள்ளையானா இது என் தங்கச்சின்னு சொல்லும்.
ஆமா.
ஓகேங்களா? அப்போ பதிமூணு வயசு பிள்ளைக்கு ரெண்டு வயசு தங்கச்சி, பதினோரு வயசு கேப். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளைக்கு ரெண்டு பிள்ளைகளுக்கும் சூரியன் புதன் இருக்கும், இவங்க அப்பா அம்மாவுக்கும் சூரியன் புதன் இருக்கும்.
ம்.
சூரியன் புதனோட நான் திருப்பியும் சொல்றதான், ஏன்னா நிறைய ஜோசிக்காரங்க, நிறைய பிஹெச்டி பண்ணவங்க, ஜோசியத்தில் பிஹெச்டி பண்ணவங்களாம் பெரிய விஞ்ஞானி மாதிரி பேசுறாங்க. நாம இவ்வளவு தூரம் பேசுறவங்க என்ன விவரம் இல்லாம பேசுவோம்.
ம். ம்.
சூரியன் புதன் சுக்கிரன் மூன்று முக்கூட்டு கிரகம்னு சொல்றாங்க. இது மூணு ஒன்னா தான் சுத்தம்.
ஏன் அதை முக்கூட்டுக்கிற மூணு ஒன்னா இருக்கிறதுனால?
அதான் வந்துங்க வீவ் தான்.
இப்போ இப்போ நம்ம வந்து சூரிய குடும்பத்தில் இருக்கிறோம். நம்மளுடைய ஆர்பிட்டுக்குள்ள இந்த புதன் சுக்கிரன் சூரியன் மூணுமே வந்து நம்மளுடைய ஆர்பிட், நம்ம வந்து ஒரு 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 ரவுண்டில் சுற்றி வரோம், நம்மளுடைய ரவுண்டுக்கு உள்ள இருக்கு.
ம்
இது வந்து உள்வட்ட கிரகம்னு சொல்றாங்க. அப்போ ஒரு கோழி குஞ்சை சுற்றி, அந்த கோழியை சுற்றி குஞ்சுகள் சுற்றி சுற்றி வரும் இல்லைங்களா?
ம் ம்
இப்போ கோழி இங்கே இருக்கு, இந்த இடத்துல ஒரு பத்து குஞ்சு இருக்கு சுற்றி வருது. இந்த கோழி இங்கே போச்சுன்னா என்ன ஆகும்?
அந்த குஞ்சுக்கு பின்னாடி தானே ஓடும்.
அப்போ அது சுற்றி இருக்கும். அது மாதிரி சூரியனை வந்து புதனும் சுக்கிரனும் பக்கத்துல சுற்றிட்டே இருக்கு.
ம்
இந்த சூரியன் இங்கே போச்சுன்னா என்ன ஆகும்?
இதுவும் ஆட்டோமேட்டிக்கா போகும்.
அதுதான் மேட்டர். ஓகேங்களா?
ஓ.
அப்ப என்னன்னா, ஒருவேளை நம்மளுக்கு வெளியே சுத்துற செவ்வாய் இருக்கு இல்லைங்களா, அது பெரிய ரவுண்டா சுத்தி வருது, நம்மளுடைய ஆர்பிட்டுக்கு வெளியே இருக்குது.
ம் ம்
ஒருவேளை சூரியன் அங்க இருந்துச்சுன்னா என்னுடைய ஆர்பிட்டுக்கு வெளியே செவ்வாய் அங்க இருக்கலாம். ஆனா சூரியன் இங்க இருந்துச்சுன்னா புதன் இந்த இடத்துல தான் சுத்த முடியும். எப்படி பார்த்தாலும் சின்ன வட்டம் தான். அப்ப அந்த சூரியன் எங்கெல்லாம் போதோ அங்கெல்லாம் சின்ன சின்ன வட்டமா சுத்தி வரப்போ நம்மளுடைய பார்வையில பூமியிலிருந்து பார்க்கும்போது இந்த புதன் சுக்கிரன் சூரியன் மூணுமே ஒரே இடத்துல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி முக்கூட்டு கிரகம்னு சொல்றாங்க.
ம் ம்
இதுல வந்து புதனோட்டம் சுக்கிரனோட்டம் சொல்லி முன்னால போறது பின்னால வருது, சில ராசிகள்ல புதன் முன்னால போகும், சில ராசிகள்ல புதன் பின்னால வரும்னு சொல்லி இது ஒரு பெரிய லாஜிக் கால்குலேஷன். இதெல்லாம் பாவம் நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய ஜோசிக்காரங்களுக்கு பிஹெச்டி பண்ணவங்களுக்கு இது தெரியாது. அவங்க ஏதோ ஒரு புத்தகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அடிச்சு ஓட்டுறாங்க. நீ சொல்ற விதி எந்த புத்தகத்துல இல்லைன்னு சொல்றாங்க.
அது எப்படி?
நான் சொல்ற விதி இது மட்டும் இல்லைங்க, நான் சொல்ற பல விதிகள் எந்த புத்தகத்திலையும் இல்லை. அதான் அனுபவத்துல சொல்றது.
ம்
அனுபவங்கிறது வேற. நான் புத்தகத்தை படிச்சு படிச்சு ஓட்டணும்னா அப்ப ஐடிக்கு எந்த புத்தகத்தை படிக்கிறதுங்க இல்லைங்களா? ஆப்பிள் ஃபோன் இப்போ யூஸ் பண்றீங்க, அடுத்த ஜென்ரேஷன்லாம் ஆண்ட்ராய்டே இருக்காது, ஏஐ வந்துருச்சு.
ஆமா. ம்
இப்பெல்லாம் நீங்க ஒரு இமேஜ் டவுன்லோட் பண்ணணும்னா வெறும் இமேஜ் பேர் போட்டு இமேஜ்னு போட்டால் ஏஐ ஏஐ டவுன்லோட் பண்ணி கொடுத்துருது. செல்போன்லேயே ஏஐ வந்துருச்சு. நீங்க எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், நீங்க இப்போ நீங்க சாதாரண ஸ்விக்கிலேயே இதுலயோ போய் உங்களுக்கு ஃபுட் ஆர்டர் பண்றீங்க இல்லைங்களா, இது ஏஐ சிஸ்டம் கொண்டு வந்துட்டான். நீங்க எத்தனை மணிக்கு உங்களுக்கு பசிங்க, எந்த இடத்துக்கு போனால் எந்த பிரியாணி சாப்பிடுவீங்கன்னு சொல்லி அதுக்கு ஸ்கேன் பண்ணிட்டு உங்களுக்கு மெசேஜ் அனுப்புது. நீங்க வந்து சென்னைக்குள்ள வந்துட்டீங்க, உங்களுக்கு பிடிச்ச பிரியாணி கடை திறந்துருக்குது, ஆர்டர் பண்ணட்டான்னு கேட்குது. ஓகேங்களா? எல்லாமே உலகமே மாறிக்கிட்டு இருக்கு. இது எந்த புத்தகத்துல போய் தேடுவீங்க? ஜோசி புத்தகத்துல பராசரர் எழுதியிருப்பாரா, புலிப்பான் எழுதியிருப்பாரா, போகர் எழுதியிருப்பாரா? வாய்ப்பு இல்லை. நீங்க இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து பைக்கே இருக்காது, எல்லாமே வந்து வேற சிஸ்டம் வந்துருச்சு. கார் வந்து கார் வந்துருச்சு, எல்லாமே மெட்ரோ ட்ரெயின் ஓடுது, எல்லா இப்போ சந்து சந்துக்கு மெட்ரோ ட்ரெயின் எல்லாமே மாறிடுச்சுங்க.
என்ன சிஸ்டமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நம்மளுடைய சிந்தனைகள் மாறிடுச்சு. இப்போ நிறைய பேர் அஸ்ட்ரோ அஸ்ட்ரோவுக்கு நிறைய ஆப் இருக்குங்க. ஜோசிக்காரங்களை ஹைட் ஹையர் பண்ணி சொல்றாங்க. இப்போ நிறைய அஸ்ட்ரோ இந்த ஆப் இருக்கு இல்லைங்களா, அதுல எல்லாத்தையும் ஏஐ சிஸ்டம் கொண்டு வந்தான். ஜோசியர் பதில் சொல்ற மாதிரி ஏஐ பதில் சொல்லிக்கிட்டு இருக்கு. நிறைய ஜோசிக்காரங்களே இல்ல, நிறைய பேர் ஜோசியர் தான் பதில் சொல்றான்னு சொல்லி ஏஐ இமேஜ் கிரியேட் பண்ணிட்டு இவர் தான் உங்கள்கிட்ட பேசுறாரு நீங்க நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க, அது கம்ப்யூட்டர் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு.
ஐயோ,
எல்லாமே வந்து இத்தனை வருஷமா ஜோசிக்காரங்க யார் யாருக்கு என்னென்ன பலன் சொன்னாங்கன்னு சொல்லி ஏஐல வந்து ப்ரோக்ராமிங் எடுத்துட்டான், செலக்ட் பண்ணி எடுத்துட்டான். இந்த கேள்வி கேட்டா இந்த பலன் தான் சொல்றாங்க ஜோசிக்காரங்கன்னு சொல்லி அதை திருப்பி திருப்பி மெமரி பண்ணி வச்சிருச்சு. இப்போ என்ன பண்றாங்கன்னா ஜோசிக்காரனை வேலையை விட்டு தூக்கிடுறான். இப்போ எல்லாமே கம்ப்யூட்டர் சொல்லுது.
ஆனா அது ஆபத்து இல்லையா சார்?
ஆபத்து இல்லைன்னு சேஃப் தானே. இப்போ மனிதன் மட்டும் என்ன செய்ய போறான்?
அது மட்டும் ஜோசியக்காரன் சொல்றதை வச்சு யாருமே வாழ்றது இல்லை. ஒரு ஒரு கைடன்ஸ் தான் எடுத்துக்கிறாங்க. எல்லாமே ஏஐ வந்துருச்சுங்க. நீங்க டிக்கெட் புக் பண்றது வந்து ஆரம்பிச்சு ஃபுட்டு டெலிவரி வரைக்கும் எல்லாமே ஏஐ வந்துருச்சுப்போ இப்போ நீங்க எந்த புத்தகத்துல போய் இந்த ஏஐ பார்ப்பீங்க?
ம்.
அப்போ அனுபவம் தான் முக்கியம். இப்போ புக்கு என்பது என்னன்னா, இப்போ ஜோசி புக்கெலாம் இருக்கு இல்லைங்களா, ஜோசி புக்கெலாம் வந்து கேஸ்லான்னு சொல்லுவாங்க. இந்த லா ஃபீல்டுக்குள்ளே போகிறப்ப நம்மளுடைய இந்திய சட்டம்னு ஒன்று இருக்குது. இந்திய சட்டத்தில் இல்லாத உடனே பாம்பே கோர்ட்டில் ஒருத்தர் வாதாடி ஜெயிச்சிடுறாரு.
அது எப்படி சார்?
இருக்கு சுச்சுவேஷன். இப்போ எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கு இல்லைங்களா? இதே தான் உலகத்தில் என்னென்னமோ விஷயங்கள் நடக்குது. இப்போ சைபர் கிரைமுக்கு அம்பேத்கர் எழுதுனா சைபர் கிரைம் ஏதாச்சும் இருக்குமா?
அது எப்படி
இருக்காது. அப்போ சைபர் கிரைம் குற்றத்துக்கு யாரு சட்டம் போடுறது?
இப்போ அப்டேட் ஆகி வர்றதுதான்.
அந்த அப்டேட் சொல்றீங்களா? அந்த அப்டேட் வந்து அந்தந்த நீதிபதிகள் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. இந்தந்த விஷயங்களை பார்க்கும் பொழுது இந்த விஷயங்களை பார்க்கும் பொழுது இந்த விஷயங்கள் தான் சரியானதாக இருக்கும்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். அதை கேஸ்லான்னு சொல்றாங்க. இங்க சென்னை கோர்ட்ல ஆர்டர் வாதாடும் பொழுது அந்த இத்தனாவது வருஷம் இந்த கோர்ட்ல இந்த நீதிபதி இந்த தீர்ப்பை கொடுத்தார், இதே சிமிலரான கேஸ் இது, அதனால இந்த தீர்ப்பை கொடுங்கன்னு சொல்லி கேஸ்ல வந்து கொயர் பண்றாங்க. அப்ப இது என்னன்னா, இது வந்து புத்தகத்துல கிடையாது. ஆனா கேஸ்லா என்பது பரவலாக ஒரு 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 கேஸ் நடக்கும்போது பத்து கேஸ்லா போடுறாங்க. ஆனா புக்ல இருந்து எடுக்கிறது ஒரே ஒரு லா தான் எடுப்பாங்க இல்லைங்களா? அது மாதிரி ஜோசியத்துலயும் இதே தான். அப்ப இதெல்லாம் என்னன்னா, ஒரு ஒரு டாக்டர் வந்து என்ன செய்யறாருன்னா, ஒரு ஒரு பேஷண்ட் வந்து டிஸ்சார்ஜ் ஆகும்போது பெருசா டிஸ்சார்ஜ் சம்மரின்னு எழுதுறாரு இல்லைங்களா? ஒரு பெரு அஞ்சு பக்கத்துக்கு எழுதுறாரு.
ஆமா.
இப்ப இதை எடுத்து வச்சுட்டு நான் அனட்டாமி புக்கு மாதிரி படிக்கிறதா? அது டிஸ்சார்ஜ் சம்மரி இல்லைங்களா? அப்போ ஒவ்வொரு ஜோதிட அனுபவங்களும் இதுக்கு முன்னால இருந்தவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா, ஒரு ஜோசி ஒரு ஜாதகத்தை பார்க்கும்பொழுது இதில் நான் இதெல்லாம் அனுபவப்பட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு புலிப்பாணியோ பராசரோ என்ன செய்யறாரு, புத்தகங்கள் எழுதுறாங்க. அவங்க என்ன செய்யறாங்கன்னா அது விதிகளா எழுதல, அனுபவங்களை ஷேர் பண்றாங்க.
ம்.
அப்ப அந்த அனுபவங்களை புத்தகங்களா நீங்க எடுத்துக்கிறீங்க, விதிகளா நீங்க எடுத்துக்கிறீங்க. அப்ப உங்களுக்குன்ற சுய அறிவு என்னாச்சுன்றதான் கேள்வி. அப்ப ஜோதிடர்ல நீங்க பிஹெச்டி பண்ணியிருந்தாலும் சரி, எம்ஏ பண்ணியிருந்தாலும் சரி, பிஏ பண்ணியிருந்தாலும் சரி, டிப்ளமோ பண்ணியிருந்தாலும் சரி, எதுவுமே பண்ணாம நீங்க அனுபவத்தில் படிச்சாலும் சரி, அனுபவமே உண்மை. சரிதாங்களா? அப்போ புதனும் சூரியனும் சேர்ந்திருந்தா நான் சொன்ன விதியை நீங்க எத்தனை கோடி ஜாதகத்துல வேணாலும் அப்ளை பண்ணுங்க. அப்ப இப்படிதான் இருக்கும். அப்ப புதனும் சூரியனும் சுக்கிரனோட, இப்ப முக்கூட்டு கிரகம் தான் பார்த்தாச்சு. அப்ப முக்கூட்டு கிரகம் நான் பேசல. சூரியனுடன் புதனும் சுக்கிரனும் சேர்ந்துருந்துச்சுன்னா இந்த விதி இல்லை.
ம் ம் ம்.
சூரியனோட குருவோ செவ்வாய் சேர்ந்துச்சுன்னா இந்த விதி இல்லை. சூரியனும் புதனும் யாரு கூடயும் சேராம தனியா இருந்தா தான் அந்த விதி.
ம்.
அப்ப ஜாத திறந்தோடனே தனியா ஒரு கட்டத்துல போய் நிற்கும். சூரியனும் புதனும் யாருமே கூட இருக்க மாட்டாங்க. அங்க ராகுவோ கேதுவோ சேர்ந்துருக்கலாம், அல்லது சந்திரன் சேர்ந்துருக்கலாம். சந்திரன் சேர்ந்தா வேற வீட்டு பிள்ளை உங்க வீட்டுல வளருதுன்னு அர்த்தம். இப்ப நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா ஒருத்தர் லவ் பண்ணுவாரு. அந்த லவ் பண்ற பிள்ளைக்கு ஏற்கனவே ஒரு பிள்ளை இருக்கும். அந்த பிள்ளையை கல்யாணம் பண்ணி கூட்டு வந்துருவாரு.
அந்த குழந்தைய வந்துடும்.
குழந்தையும் கூட வந்துடும் இல்லைங்களா? ஃப்ரீ கிஃப்ட் மாதிரி இல்லைங்களா?
ஓகே, ஆமா ஆமா, பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீன்ற மாதிரி ஒன்று வந்துடும் இல்லைங்களா?
ஆடி மாசம் ஆஃபர் மாதிரி.
அந்த மாதிரி ஜாதகங்கள்ல பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் சந்திரன் மூணு சேர்ந்துருக்கும். அப்ப சூரியன் புதன் சந்திரன் வேற வீட்டு பிள்ளை நாம் வளர்க்குறோம்னு அர்த்தம்.
ம்
அப்ப அங்கேயும் சூரியன் புதன் என்ன ஆயிருச்சு, பிள்ளை சம்பந்தமான ஏதோ ஒரு இக்கன்னா அங்க வச்சிருச்சு இல்லைங்களா? அப்ப சூரியன் புதன் சேர்ந்திருந்தால் கூட குருவோ சுக்கிரனோ செவ்வாயோ சு வேற வேற எந்த கிரகங்களும் சேராம இந்த ரெண்டு மட்டும் தனித்து இருந்தால் இது வந்து ரேர். நீங்க நினைக்கிற மாதிரி இதெல்லாம் எல்லாருக்கும் நடக்கணும்னா இல்லை. இது வந்து முக்கூட்டு கிரகம் தானே, ஒன்னா தானே இருக்கு, ரெண்டா தானே இருக்கு, அஞ்சா தானே இருக்குன்றதெல்லாம் காரணம் இல்லை. நீங்க ஜாதத்தை பாக்குறப்ப இது வந்து ரேர். ரேர்னா இது அப்போ பத்துல ஒன்று தான் வருமா, லட்சத்துல ஒன்று, பத்துல அஞ்சு கூட வரலாம். ஆனா பத்துல ஒன்னொரு அஞ்சு வராம இருக்கும். அவங்க நல்லா இருப்பாங்க. இந்த அஞ்சுல வந்தாங்க இல்லைங்களா, அவங்களாம். அப்ப யாருக்கெல்லாம் திருமணம் பிரச்சனையா இருக்கோ, யாரெல்லாம் இங்கிருந்து பிரிஞ்சு வாழ்றாங்களோ, இங்கிருந்து ஒருத்தர் இங்க ஒய்ஃப் இருக்கும், ஃபாரின்ல அவர் இருப்பார் இல்லைங்களா? இல்லைன்னா ரெண்டு பேரும் வந்து ஒன்னா இருப்பாங்க, இவர் டிரைவர் வேலை பார்ப்பார்.
ம்
இவர் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வீட்டுக்கு வருவார். இல்லைன்னா இவர் வந்து இங்க இந்த ரெண்டு பேரும் ஒன்னா இருப்பாங்க, இவர் வந்து மெடிக்கல் ரெப்பா இருப்பார். இவர் அடிக்கடி எங்கேயாச்சும் ஒரு டிராவல் மீட்டிங்லேயே தான் இருப்பார்.
டிராவலோ இல்லை ட்ரை ஆ
அப்ப என்னன்னா ஆக மொத்தம் இல்லறங்கள் சரியா இல்லை.
ம்
அப்புறமா ஒத்தக்குள்ள ஒத்த புள்ள பிறந்திருக்கும், அவங்களுக்குள்ள இல்லறங்கள் சரியா இல்லை. அப்போ ஒத்த புள்ள பிறந்தவங்க ஜாதகத்தெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் புதன் சூரியன் ஒன்னாவே இருக்கும். அந்த பிள்ளைக்கு இருக்கும், அவங்க அப்பாவுக்கு இருக்கும். அப்ப இந்த பிள்ளை தான் காரணமான அவங்க அப்பா தான், யாரும் யாருக்கும் காரணம் இல்லை, அவங்கவுங்க விதிப்படி தான் நடக்க போகுது. அப்ப சூரியனும் புதனும் தனித்து இருந்தால் தாம்பத்தியங்கள் நடப்பதில்லை, இல்லறங்கள் சரி வரதில்லை, குழந்தை பிறப்பு தாமதமாகுது.
ம்
நிறைய பேருக்கு குழந்தை இல்லாத ஜாதகம்னு கேட்பாங்க. இந்த சூரியன் புதன் தான் குழந்தை இல்லாத ஜாதகம். நிறைய பேருக்கு குழந்தை இல்லாமல் போயிருது. அப்புறம் எப்படி சார் இதை பிரிக்கிறது? அப்ப நீங்க வந்து குழந்தை ஒரு குழந்தை தான் இருக்குங்கிறீங்க, அடுத்து சூரியன் புதன் இருந்தால் ஒரு குழந்தைக்கு இன்னொரு குழந்தைக்கு இடையில அஞ்சு வயசு கேப் இருக்குங்கிறீங்க, அப்புறமா சூரியன் புதன் குழந்தை இல்லைங்கிறீங்க. இதுல எதை பிரிக்கிறதுனா, இப்போ ஒரு ஜாதகத்தை பாக்குறப்ப உங்க வீட்டுல சித்தப்பா பெரியப்பா யாராச்சும் கல்யாணம் ஆகாம இருந்தாங்கன்னா, ஆமாங்க சார் சித்தப்பா கல்யாணம் ஆகல, மாமா வந்து கல்யாணம் ஆகி ரெண்டு மாசம் தான் இருந்தாங்க, அதுக்கப்புறம் போயிட்டாங்க, மாமாவும் ஒட்ட ஒண்டி கட்டையா தான் இருக்கிறாரு, சித்தப்பா ஒண்டி கட்டையா தான் இருக்கு, அத்தைக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க, மாமா செத்து போயிட்டாரு அப்படிங்கிற கேஸுகள். இது மாதிரி குடும்பத்துல நிறைய பேருக்கு குழந்தை இல்லாம இருக்கு இல்லையா, அப்ப இவனுக்கும் குழந்தை இருக்காதுன்னு அர்த்தம்.
ஓஹோ.
இது ஜெனட்டிக். அப்ப இவங்க குடும்பத்துல பாத்தீங்கன்னா மொத்தத்துக்கு சூரியன் புதனாவே இருக்கும். அப்ப சூரியன் புதன் என்பது அழுத்தமாவே சொல்லலாம். ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப நான் வீவர்ஸ் உங்க குடும்பத்துல தில்லரமே நடக்காது. நிறைய பேர் என்கிட்ட கண்ணீர் விட்டுருக்காங்க, சார் உண்மையிலே வாழ்க்கையிலே நான் இது வரைக்கும் இதை எங்கேயுமே ஷேர் பண்ணதில்லை, செய்தாலுங்களா எங்கேயுமே ஷேர் பண்ணதில்லை. இதை எப்படி ஷேர் பண்ண முடியும்? எனக்கு ஐம்பத்தி மூணு வயசு அது ஒரு லேடி சொன்னாங்க, ஐம்பத்தி மூணு நிறைய ஐம்பத்தி மூணு வயசு அறுபது வயசு இந்த ரேஞ்சில எல்லாம் வரவங்க ஓப்பனா பேச ஆரம்பிச்சிருவாங்க. கொஞ்சம் கொஞ்சமா விரக்தி வந்துடும் பேசி.
ஆமா, அவங்களுக்கு விரக்தியே வந்துரும் பாதி, இதுக்கு மேல என்னன்னு.
அப்ப அப்ப அவங்க அந்த ரேஞ்சு சொல்லுவாங்க, சார் இதை எங்க போய் அழுகிறது, இனிமேல் அழுதும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, இருந்தாலும் நீங்க சொன்னது அப்படியே பொருந்தி வருதுன்றதா சொல்றோம். ஆஹ் எங்களுக்குள்ள இல்லை பெருசா உறவுகள் இல்லை, இதை பெருசாவும் எடுத்துக்கல, அவருக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு உடம்பு சரியில்லை, ஏதோ ஒரு காரணம் இது மாதிரி போயிருச்சு. ஆனா அப்புறமா தான் பாக்குறப்ப ஏன் ஜாதகத்துல அது சூரியன் புதன் தனித்து இருக்குது, அப்ப இதுதான் காரணம்னு புரிஞ்சுக்கிட்டோம். எனக்கு ஒரே ஒரு பையன் தான், அந்த ஒரு பையனும் அமெரிக்கால இருக்கிறான். புரிஞ்சுக்கிட்டீங்களா? எப்படியோ சில்லறையாக்கி அப்படியே செதச்சு விட்டுருது குடும்பத்தை. அப்ப இது எங்க உடஞ்சு எங்க சரியாகும் அப்படின்னா, இது மாதிரி ஒத்த பிள்ளை பிறக்கிற வீட்டு இதுல போய் ஒட்டுறப்ப அடுத்தடுத்த ஜென்ரேஷன்கள் சரியா ஜாதி மாதிரி திருமணம் பண்றவங்களுக்குள்ள இந்த பிரச்சனை சால்வ் ஆகுது. அப்ப இதை இதை சரி பண்ண முடியுமா அப்படின்ற கேள்விக்கு இங்க விடை இல்லை.
ம் ம் ம்
நிறைய கேள்விகளுக்கு விடை இல்லை. சரி பண்ண முடியும் அப்படின்னா எதுக்கு ஹாஸ்பிட்டல்?
சரிதான் இல்லைங்களா? ஒரு நோயை சரி பண்ண முடியும் அப்படின்னா எதுக்கு ஹாஸ்பிட்டல்? இந்நேரம் சரி பண்ணிருக்கலாம் இல்லையா? தொடர்ந்து வரக்கூடாது இல்லையா? அந்த நோய் திருப்பி திருப்பி வருது. இப்போ போலியோ ஒழிச்சாங்க, அது மாதிரி எல்லா நோயும் ஒழிக்கணுமா இல்லையா?
ஆமா.
ஒழிக்க முடியல.
ம்.
அது போலியோங்கிறது வந்து ஒரு வைரஸ்ன்றதுனால அது ஒழிச்சு வச்சுக்கிறாங்க. நம்ம உடம்புக்குள்ள எங்கேயாச்சும் இடத்துல ஒளிஞ்சிருக்கும், ஏதாச்சும் வீக் ஆகிறப்ப வெளியே வரும். அப்போ இது எல்லாத்தையும் ஒழிக்க முடியறது இல்லை. அப்போ புதன் சூரியன் என்பது இல்லறங்கள் தொடர்பான சிக்கல்களை கொடுக்கிறது. அப்போ புதனும் சூரியனும் சேர்ந்து சுக்கிரனோடும் சேர்ந்து தான் அந்த பிரச்சனை இல்லை, செவ்வாயோட சேர்ந்தா அந்த பிரச்சனை இல்லை, குருவோட சேர்ந்தா அந்த பிரச்சனை இல்லை, யாரோட சேர்ந்தாலும் அந்த பிரச்சனை இல்லை, தனித்து இருந்தால். அப்போ இது எது எதனால நடக்குதுன்னா, இவங்க வந்து யார்கிட்டையும் தன்னுடைய குடுமையை விட்டு கொடுக்கறது இல்லை. ஒரு அந்யோன்யம்ங்கிறது என்னன்னா, நான் இன்னொருத்தவங்கள்ட்ட, அவங்க என்கிட்ட, அவங்க அவங்களுடைய பர்சனல் விஷயங்களை கொஞ்சம் என்ன செய்யணுங்க, ஷேர் பண்ணிக்கணும், உரிமை கொடுக்கணும். உங்களுடைய வாழ்க்கைக்குள்ள எனக்கு ஒரு உரிமை, என்னுடைய வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு உரிமைன்ற மாதிரி ஒரு பாண்டிங், அதான ஒரு மியூச்சுவல் பாண்டிங்.
ஆமா ஆமா.
இந்த விஷயத்துக்கு சூரியன் புதன்காரங்க ஒத்துக்க மாட்டாங்க.
ம் ம்.
ஏன்னா நான் கொஞ்சம் சிரிச்சு பேசிட்டோம்னா அப்புறம் அவன் நம்ம தலைமையில ஏறிடுவான், அரப்பு தடையிடுவான்னு சொல்லி இவங்களுக்குள்ள வச்சுக்கிட்டு பேச மாட்டாங்க.
ஏஞ்சி அரப்பு தடவிடுவான்.
ஒரு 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 அப்படியே டிஸ்டன்ஸ் ஆகிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு இயற்கையாகவே வந்து உறவுகளில் ஒட்டி இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை குறைச்சிக்கிட்டே இருக்கு. நிறைய குடும்பங்களை ஒரே குடும்பமாக, கூட்டு குடும்பமாக இருக்கிறாங்க. இவங்களுக்குள்ள உறவுகளுக்கு வாய்ப்பே இல்லை. ஒருத்தவங்களுக்கு வந்து கல்யாணம் பண்றாங்க, இவங்க மாமியாருக்கும் இந்த பிள்ளைக்கும் சண்டை நடக்குதுன்னு சொல்லி இவனுக்கு குடும்பம் நடக்கல, சரிங்களா? அப்ப இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்ப சூரியன் புதன் தனித்திருந்தால் அவங்களுக்கு சரியா இல்லறங்களோ குடும்பமும் நடக்குது. இது என்ன சார் பண்றது அப்படின்னா, இதை ஏத்துக்கிட்டு இதுதான். அப்புறம் இதை இதையே ஒரு குறையா வச்சு சண்டை போட்டுக்கிட்டே இருக்காம அக்செப்ட் பண்ணிக்கிட்டு, ஏன்னா இது விதி இல்லைங்களா?
ஏத்துக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி
அப்ப நம்மளுக்கு பறக்க முடியலன்றதுக்காக அழுகிறதா, ரெக்க இல்லாத ரெக்க இல்லை பறக்க முடியலன்ற நம்ம விதி அவ்வளவுதான், நம்மளுக்கு பறக்கிறதுக்கு ரெக்க இல்லை அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு நம்மளுடைய டிசைன் இப்படித்தான்றதை புரிஞ்சுக்கிட்டு அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற இருக்கிறதுக்குள்ள ஒரு ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு ஒரு குழந்தையை பெற்றுக்கிட்டு நிம்மதியாக இருக்கணும். இல்லாத ஒன்றுக்காக தேடி தேடி அலையக்கூடாது. அப்போ சூரியன் புதன் இருக்குது, குழந்தை இல்லை அப்படின்னா உடனடியாக ஆரம்பத்திலேயே கல்யாணம் பண்ணுறோம், சூரியன் புதன் அந்த பிள்ளை ஜாதத்துல இருக்குது, இவங்க ஜாதத்துல இருக்குது அப்படின்னா உடனடியாக டாக்டர் அட்வைஸ் எடுத்துடணும்.
ம்.
உடனே போய் கட கடன்னு குழந்தைகள் பிறக்கிறதுக்கான முயற்சிகள் பண்ணிடணும். இவங்களுடைய இயற்கையான செய்யணும் ஈகோ பிடிச்சி போய் அலைவாங்க. நான் டாக்டர்கிட்ட போக மாட்டேன், எனக்கு என்ன நோயா, இது மாதிரிலாம் இல்லாமல் ஓப்பன் ஹார்ட்டா இப்படி தான் இருக்குது லைஃபுங்கிறது. நம்ம நினைக்கிற மாதிரி அது அவ்வளோ வாழ்ந்து முடிக்கிறதுங்க, ஓடிக்கிட்டே இருக்குது. ஓடிக்கிட்டு இருக்க வாட்ச் தானே லைஃப், ஓடிக்கிட்டே இருக்கும், நிற்கவே நிற்காது. நம்ம தான் வந்து அதோட வேகமாக ஓடி சந்தோஷமா இருந்துக்கணும். இப்போ சூரியன் புதன் சேர்ந்துருந்து உங்கள் குடும்பத்திலேயோ அல்லது வரக்கூடிய குடும்பத்திலேயோ சேர்ந்துருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதுக்குள்ள குடும்பத்துக்குள்ள இல்லறத்துல பிரச்சனை இருக்குது. அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி லைஃப் என்ஜாய் பண்ணிக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர். இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காரு, அவங்களுடைய ஒய்ஃபுக்கு சூரியன் புதன், இவருக்கு வேற மாதிரி இருக்கு, சூரியன் புதன் ஒரு காம்பினேஷன் இருக்கு, இவங்களுக்குள்ள இல்லறங்கள் இல்லை. இவங்க ஐவிஎஃப்ல குழந்தை பெற்றுக்கிறாங்க, சரிங்களா?
ம்.
ஆனா இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு மாதிரி இருப்பாங்க. இவங்களுக்குள்ள இல்லறங்கள் இல்லை, குடும்பம் பொண்டாட்டியா இல்லை அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. இவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குன்றது தெரியும், அப்ப யாருக்குமே தெரியாது இல்லைங்களா? இது மாதிரி சந்தோஷமா இருந்துட்டு போயிடலாம். அப்ப தேவையான சுச்சுவேஷனை ஏற்படுத்திக்கிட்டு நம்மளுக்குள்ள ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்திக்கிட்டு அதை என்ஜாய் பண்ணிட்டு போகலாமே தவிர இல்லாத ஒன்றுக்காக சண்டை போட்டு பிரிஞ்சுக்க தேவையில்லை.
ம்.
சூரியன் புதன் என்பது இதை செய்தே தீரும், இதுக்கு மாற்று வழிகள் இல்லை.
சூரியன் புதன் பத்தி ரொம்ப அழகான தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
மகிழ்ச்சி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.